Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் மூட்டு அப்படின்னாவே முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வந்து வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இதற்கு வந்து நம்ம மருந்துகளா இருக்கட்டும், மருத்துவ முறைகளை வந்து ஆரம்ப நிலையில கையாளுறோம். ஸோ இந்த ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 அப்படிங்கிறப்ப கண்டிப்பா வந்து ஒரு மாத்திரை மருந்து தான் நம்ம இனிஷியலாக ட்ரை பண்றோம். ரொம்ப கால் வளைவு ஆகிறப்ப அதுக்கே வந்து சிலர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிருமா, ஆப்ரேஷன் பண்ணாம தவிர்க்க முடியுமான்னு கேட்குறீங்க. எஸ், டெஃபினட்டா அதுக்கு ஒரு பதில் உண்டு. இப்போ நம்ம வந்து அந்த வலியை மட்டும் தீர்க்க போறோமா, அதை வந்து முழுமையாக அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காண போறோமா அப்படிங்கிறது அதுல முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வலி இப்போதைக்கு எனக்கு டெம்பரரியாக கொஞ்ச நாளைக்கு குறைஞ்சா போதும் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போடுறது, மாத்திரை மருந்து சாப்பிட்றது, பிசியோதெரபி பண்றது, பெல்ட் போடுறது, சமணங்கால் போடாமல் குத்த வைத்து கோராமல் இருப்பது, இது போன்ற மருத்துவ முறைகளை கையாளலாம். ஆனா எனக்கு வந்து ரொம்ப நாளா நான் மாத்திரை சாப்பிட்டே இருக்கேன், இந்த மாத்திரையினால எனக்கு ஏதாவது பக்க விளைவு வருமா, இல்லை இதுல இருந்து எனக்கு என்னோட அன்றாட வேலைகளை செய்ய முடியல, என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும் கொஞ்சம் வலி கம்மியாகுது, மருத்துவ முறைகளை கையாண்டாலும் முழுமையான ஒரு திருப்தி கிடைக்க மாட்டேங்குது, அந்த வலி இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை இல்லை, எனக்கு அது அப்படி கிடைக்கும்னா என்ன பண்ணணும்னு கேட்டால் கண்டிப்பாக மூட்டு மாற்று சிகிச்சை தான் இதற்கு ஒரே தீர்வாக இருக்கும். இப்ப இருக்கிற நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சியில கண்டிப்பா மூட்டு மாற்று சிகிச்சை தான் வந்து முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை கிட்டத்தட்ட பல பதிவுகளில் சொன்ன மாதிரி 95% விழுக்காடு வந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ரேஷனு, ஒரு அறுவை சிகிச்சையா இருக்கு. அதுலயும் வந்து இப்ப இந்த 5 விழுக்காடு அந்த 100க்கு 100% வேணா ரோபோட்டிக் முறையில பண்ணுவதா இருக்கட்டும், மூட்டுகளில் வந்து உலோக கலவைகளை யூஸ் பண்றோம்ல, அதுல மூட்டுகள் வைக்கிற மூட்டுகள் உயர்தரமான மூட்டுகளை வைத்து ரோபோட்டிக் முறையில் பண்றது கிட்டத்தட்ட நம்ம 100% எட்ட முடியுது, சதவீதம் தீர்வு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதுல இப்ப நம்ம பார்க்க போற ஒரு பாத்தீங்கன்னா அவங்க வந்து இதே மாதிரி ஒரு முழங்கால் வலியோட வந்தாங்க. வந்த உடனே நம்ம சொன்னோம் இந்த மாதிரி மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணணும். ஆனா அவங்களுக்கு வந்து ஸ்டேஜ் 2ல இருக்கு. அப்படின்னா என்னன்னா ஸ்டேஜ் 1ங்கிறது எக்ஸ்ரேல வந்து இந்த முழுக்கால் எக்ஸ்ரே, இடுப்பு முழங்கால் பாதங்கால் எக்ஸ்ரே, ஃபுல் லென்த் எக்ஸ்ரேல மூட்டு வந்து எக்ஸ்ரே நல்லா இருக்கணும், அலைன்மெண்ட் கொஞ்சம் மட்டும் தேய்மானமான மாதிரி எம்ஆர்ஐல தெரியுது அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 1. நல்லாவே தேஞ்சு வளைந்து விடுகிறது. ஆனா அந்த வளைவு என்ன ஆகுதுன்னா உள்பக்க மூட்டுல வந்து 3 கம்பார்ட்மெண்ட் நம்ம சொல்லியிருக்கோம். உள்பக்க கம்பார்ட்மெண்ட், வெளிப்பக்க கம்பார்ட்மெண்ட், முழங்கால் சப்பை எலும்பு கம்பார்ட்மெண்ட். 3 கம்பார்ட்மெண்ட்ல ஒண்ணு மட்டும் தேய்ந்தால் அது ஸ்டேஜ் 2. ஸோ ரெண்டும் தேய்ந்தா ஸ்டேஜ் 3, மூணுமே தேய்ந்து வளைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 4. ஸோ இப்போ ஸ்டேஜ் 1க்கு மருத்துவ முறைகளை கையாண்டு இன்ஜெக்ஷன் போடலாம். ஸ்டேஜ் 3க்கும் 4க்கும் 3வது 4வதுக்கும் வர்றப்போ முழு மூட்டு மாற்று சிகிச்சை, டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், இதுதான் தீர்வு. அது 95 விழுக்காடு சக்சஸ்ஃபுல்லான ஆப்ரேஷன். அதை ரோபோட்டிக் முறையில் பண்ணுவதால் உயர்தர மூட்டுகளை வைப்பதால 100க்கு 100% கிட்டத்தட்ட அதுல வந்து திருப்தி கிடைக்கும், அதுல வந்து தீர்வு கிடைக்கும். ஆனா இந்த ஸ்டேஜ் 2 தான் வந்து இங்க நம்மளுக்கு எப்பவுமே இது ரெண்டும் கட்டான்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து மாத்திரை மருந்துகளையும் சரியாகாது, அதே நேரத்துல முழு மூட்டு மாற்று சிகிச்சைக்கு நம்ம பண்ண வேண்டாம். ஸ்டேஜ் ஆர்த்ரைட்டிஸ், ஸ்டேஜ் 2 ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்றோம், மூட்டு தேய்மானம்னு சொல்றோம். இதுக்கு நமக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கு வந்து இள வயதா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 30 வயது, 40 வயது, 45 வயது இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு ரீஅலைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் பண்ணலாம். முழங்கால் மறுசீரமைப்பு. வயதானவர்கள் ஒரு 50 வயதை தாண்டும் பொழுது அவர்களுக்கு வந்து உள்பக்க மூட்டு மட்டும் தேய்ந்து இந்த முழங்கால் இருக்கிற ஜவ்வுகள்லாம் நன்றாக ஏசிஎல், பிசிஎல் ஜவ்வு இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணா போதும். ஏன் முழு மூட்டு மாத்துறதுக்கும் உள்பக்க மூட்டு மாத்துறதுக்கும் என்ன மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்மியான ப்ராப்ளம் இருக்கிறப்ப கம்மியா மாத்தினா போதும். அதுதான் என்னோட கான்செப்ட். அப்ப கம்மியா மாத்தினாலும் நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னா, ஒன்று வந்து இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அறுவை சிகிச்சை பண்ணி 2 வாரங்கள், 2 வாரம் ஆயிடுச்சு, 14 நாட்கள். கால் நீட்டுங்க, நல்லா நீட்டுறாங்க, காலை மடக்குங்க, 2 வாரம் தான் ஆச்சு. இது வந்து கண்டிப்பா அறுவை சிகிச்சை பண்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ண போறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி காலை நீட்டுங்க, காலை நீட்டி எவ்வளவு ஃபுல்லா நீட்டுறாங்க பாருங்க, மடக்குங்க, நல்லா மடக்குறாங்க. ஸோ இந்த உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சைக்கும் முழு மூட்டு மாற்று சிகிச்சைக்கும் உள்ள வித்தியாசமே, நான் முழுசா மாத்துறதுல வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணுவோம், இதுல கொஞ்சம் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவோம். இது ஒரு முக்கியமான வித்தியாசம். ஸோ ஓப்பன் பண்றது, கிழிப்பது சிறுசாக இருக்கும் பொழுது, அறுவை சிகிச்சை சின்ன அறுவை சிகிச்சையா இருக்கும் பொழுது இதனால் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு, நோய் தொற்று, இதனால நம்ம சீக்கிரமா ரெக்கவரி ஆகிறது. அதாவது அறுவை சிகிச்சை முடிஞ்சு நான் எவ்வளவு நாள்ல ரெடி ஆவேன் டாக்டர்னு கேட்கறீங்கல்ல, இதற்கு பதில் வந்து எவ்வளவு நாள் நடக்கலாம், எவ்வளவு நாள் நான் ரெடி ஆவேன், பிசியோதெரபி பண்ணணுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை பண்றதுனால குயிக்கா இருக்கும். அதுல அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம், சமணங்கால் போட்டு கோர முடியும், குத்த வைத்து கோர முடியும். ஸோ மூட்டு மாற்று சிகிச்சை பொறுத்தளவுக்கு நம்ம சமணங்கால் போட்டு கோர முடியாது, குத்த வச்சு கோர முடியாது. ஆனா இந்த உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சையில மீடியல் மெனிஸ்கஸ், இந்த உள்பக்க கம்பார்ட்மெண்ட் மட்டும் மாத்திரம், ACL, PCL, lateral meniscus, lateral compartment, patellofemoral compartment எல்லாமே நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட முழங்கால 70% பகுதியை அப்படியே இருக்கும், 30% மட்டும்தான் தேய்மானம், அதை மட்டும் நம்ம மாத்துறோம். இதனாலதான் இதை வந்து பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொன்னாலும் பகுதி கிடையாது, இது பகுதிங்கிறது 50%. ஆனா இதுல வந்து ஒரு 30% தான் மாத்த போறோம். ஸோ அப்போ அந்த மீதி 70% நன்றா இருக்கு. ஸோ அப்போ 100% நம்ம சரி பண்றப்ப அந்த 100% டேமேஜ் ஆகி தான் ரெக்கவரி ஆகுது. அப்போ அதுல இருந்து வர்ற இம்ப்ரூவ்மெண்ட் லேட் ஆகும். அப்படியே லேட் ஆகி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்லா ஆயிரும். ஒரு மாசத்துல முழு மூட்டு மாற்று ஆபரேஷன் சிகிச்சை வந்து 3வது ஸ்டேஜுக்கும் 4வது ஸ்டேஜுக்கும் வேறு வழியில பண்ணித்தான் ஆகணும். ஆனா 2வது ஸ்டேஜில் இருக்கப்ப நீங்க என்ன பண்ணலான்னு கேட்டா, பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை வந்து கண்டிப்பாக முழு மூட்டு மாற்று சிகிச்சையை விட சிறந்தது. இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அதை விட அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று மருத்துவராக இருந்து பார்க்கிறோம், நோயாளியின் கோணத்திலிருந்து பார்க்குறப்ப குயிக்கா ரெக்கவரி ஆயிரும். இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இவங்ககிட்ட நான் சொன்னேன், ஆப்ரேஷன் பண்ண மாதிரி தெரியாது, நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காதுன்னு சொன்னேன். அது உண்மையால அப்படித்தானமா இருந்தது உங்களுக்கு? நல்லா அவங்க வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு அவங்க. நல்லா ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி எந்த அளவு என்னைக்கு எந்திரிச்சு நடந்தீங்க?
நாலாவது நாள்.
நாலாவது நாள் எந்திரிச்சு நடந்தீங்க. காலை மடக்கிறதுக்கெல்லாம் இப்படி மடக்கிறதுக்கு இப்போ நீங்க வந்து இப்போ பாத்ரூம்க்கெல்லாம் போறதுக்கு இப்போ யாரோட ஹெல்ப்புகளை போறீங்களா? நீங்களே போய்க்கிறீங்க?
நானே போய்.
நீங்களே போய்க்கிறீங்க. இப்போ வாக்கர் சப்போர்ட் இல்லை, இவங்களா நடக்கிறாங்க. இது உண்மையை சொல்ல போனா அவங்கள விட ஒரு மருத்துவராக இருந்து பாக்குறப்ப எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 அறுவை சிகிச்சை பண்ணியாச்சு, உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை ரோபோட்டிக் முறையில். பட் இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கும் ரெக்கவரி ஆகிறப்போ நம்மளுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்கு. ஏன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி நீங்க சொன்னீங்க டாக்டர், ஆனா அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்களே, லேட்டாக தான் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பட் இந்த உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை பொறுத்த வரைக்கும் நாம என்ன சொல்றோமோ அதை விட நல்ல ரிசல்ட் கிடைக்குது. டெஃபினட்டா இது வந்து ஒரு அறுவை சிகிச்சையை வந்து பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக கிடையாது. அறுவை சிகிச்சை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா பயப்படாதீங்க, முதல் விஷயம். ஏன்னா இதுதான் நிரந்தரமான தீர்வு. இந்த தீர்வு வந்து பல வருடங்கள், கிட்டத்தட்ட வந்து 20 வருஷத்துக்கு மேல வரும் அப்படிங்கிறது அறிவியல் கூற்றுக்கள் சொல்றது. பட் என்ன இருந்தாலும் 20 வருஷமோ 15 வருடமோ 30 வருடமோ அது முக்கியம் இல்லை. இது வந்து மாத்திரை இல்லாம இப்போது மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 3 to 4 weeks, ஒரு மாத காலத்துக்கு லைட்டா மாத்திரை சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் எப்பாவது ஒரு சில நேரங்கள் வலிக்கும், அப்ப மட்டும் சாப்பிட்டா போதும். ஸோ மாத்திரை இல்லாம வலி இல்லாம நல்லா நடந்துகிட்டு இருக்க முடியும் அந்த உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை. ஸோ உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சைங்கிறது எந்த அளவுக்கு ரெக்கவரி பாருங்க. மக்கள் கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் காலை பிடிச்சி பிசியோதெரபிக்கு மடக்கி விடுவாங்க டாக்டர், அதுக்காகவே பயந்துட்டு நான் பண்ண மாட்டேங்கிறேங்க. ஆப்ரேஷன் பண்ற வழி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆனா அதுக்கப்புறம் பிசியோதெரபி பண்றதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் பயந்துறாங்க, அதுக்கு பயந்துக்கிறாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப யாரோட சப்போர்ட்டும் கிடையாது. இவங்க பெரிய பிசியோதெரபிக்கு டெய்லி வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் பிசியோதெரபி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இப்ப வந்து பண்ணி 2 வாரம் தாச்சு, 14 நாட்கள் ஆயிடுது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க காலை நீட்டுங்க, நீட்டுறப்ப பாத்தீங்கன்னா வலியே இல்லாம ஒரு ஃப்ரீயா நீட்டுறாங்க. மடக்குங்க மெதுவா, அப்படி மடக்குங்க, ஆளா அப்புறம் 90 டிகிரி கிட்டத்தட்ட சேர்ல உட்கார அளவுக்கு கம்ஃபர்டபுளா 2 வாரத்துல ஆகிட்டாங்க. இதுதான் உண்மையான ரிசல்ட். நீங்க எத்தனையோ நம்ம டெஸ்டிமோனியல் பார்த்தாலும் இது வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு டெஸ்டிமோனியல். இந்த டெஸ்டிமோனியல் வந்து உங்களுடைய பயத்தை போக்குவதற்கானது. ஸோ இது வந்து நிறைய லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பயந்துக்கிட்டு சும்மா இன்ஜெக்ஷனை போட்டுக்கிட்டு அதுல சரியாகுமா அதுல சரியாகுமான்னு அதுக்கு பல மாதங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு பல தூரம் டிராவல் பண்ணி போய் போடுறதை விட இது வந்து ஒரு சிறந்த சிகிச்சை. முழங்கால் உள் மூட்டு மாற்று சிகிச்சை, கிட்டத்தட்ட பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா 3 கம்பார்ட்மெண்ட்ல ஒன்றை மட்டும் மாத்துறது. இது வந்து ஒரு உயர்தரமான சிகிச்சை. இப்ப அறிவியல் நுட்பத்துல பாத்தீங்கன்னா தொழில்நுட்பத்துல இப்ப நாங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ற ஒரு அறுவை சிகிச்சையா இருக்கு. இது பல வருடங்களுக்கு முன்னாடி ஃபேமஸா இருந்தாலும் இப்ப இந்த ரோபோட்டிக் சிகிச்சை வந்ததுக்கு அப்புறம் 100% அக்யூரசியோட நம்ம பண்றதுனால ரிசல்ட் 100% அக்யூரசின்னு எக்ஸ்ரேல பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பேஷனோட ரிசல்ட் தான் முக்கியம். காலை நல்லா மடக்கி நீட்டுறாங்க, பிசியோதெரப்பி பண்ண வேண்டியதில்லை, எதுவும் கஷ்டப்பட்டு அழுத்த வேண்டியதில்லை, வலி இல்லை, நல்லா நடக்கிறாங்க, எந்த ஹெல்ப்புமே இல்லாம. நீங்க பாத்ரூம்லாம் எந்திரிச்சு டாய்லெட்லாம் போறதுக்கு யாரோட ஹெல்ப்பும் இல்லாம எவ்வளவு நாளாச்சு உங்களுக்கு?
நான் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கையிலேயே அப்படிதான்.
ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 4-5 நாள்லயே அவங்களா பாத்ரூம் போய்க்கிறாங்க. யாரோட கண்ட்ரோல் இல்லை, பெரிய அளவுக்கு வாக்கர் சப்போர்ட் இல்லை. சும்மா ஒரு நாட்கள் அவங்களுக்கு வந்து ஒரு பயத்துக்காக ஒரு வாக்கர் சப்போர்ட் கொடுக்குறோம். ஒரு வாரத்துல வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நீங்க வாக்கரே யூஸ் பண்ணல, வாக்கரே யூஸ் பண்ணல. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு வாரத்துக்கு கழிச்சு ஒரு முழங்கால் மூட்டை மாத்துனவங்க ஒரே வாரத்துல வாக்கர் சப்போர்ட் இல்லாம அவங்களே பாத்ரூம் போயிட்டு வராங்கிறது இது வந்து என்ன சொல்றது, இது வந்து முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சையில அடுத்த சகாப்தம் வரப்பிரசாதம்னே சொல்லிடலாம். இது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் முழங்கால் மூட்டு மாற்று சிகிச்சை பத்தி. அதை பார்த்து நிறைய பேர் பயமா இருக்குன்னு டாக்டர் ஏதாவது மாத்திரை இருந்தா சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ டெஃபினட்டா மாத்திரைகள் இருக்கு, பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதா இந்த காணொலியினுடைய ஒரு முக்கியமான தொழில்நுட்பங்கள் வந்தாலும் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது நேரில் பார்க்கணும். அப்பதான் மற்ற நோயாளிகள் பண்ணவங்ககிட்ட கேட்கணும், அப்போ அந்த பயம் நம்மளுக்கு போயிடும். ஸோ நம்ம வந்து டாக்டர்ஸ் மேல ட்ரஸ்ட் பண்றவங்க கிட்டத்தட்ட 70% பேர். இந்த 30% மக்கள் வந்து கண்டிப்பா பயப்படுறீங்க. தயவுசெய்து பயப்படாதீங்க. ஏன்னா இது உங்களோட வாழ்க்கையினுடைய வலியை மட்டும் போக்குவதில்லை, உங்களோட வாழ்வாதாரமே அதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்க வாழ்க்கையை மீட்டெடுக்குது. எத்தனை தான் நம்ம உண்மையாலுமே ஒரு நல்ல பெயின் ரிலீஃப் இருக்கு. இது ஒரு லாங் டேர்மான பெயின் ரிலீஃப், அதாவது வலி நிவாரணம், ரொம்ப காலம் உள்ள வலி நிவாரணம். அப்போ நல்லா நடக்க ஆரம்பிப்பீங்க, வாக்கிங் போவீங்க. ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும். வெயிட்டாக இருக்கிறவங்க எல்லாம் இதை பண்ணீங்கன்னா, குண்டா இருக்க டாக்டர் பண்ணிக்கலாமான்னா குண்டா இருக்கிறவங்க பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் வாக்கிங் போய் வெயிட்டு குறைச்சிக்கங்க. ஸோ இதுதான் வந்து மூட்டு மாற்று சிகிச்சையினுடைய அடுத்த சகாப்தம். இது ஒரு வரப்பிரசாதம். இன்ஜெக்ஷனும் வரப்பிரசாதம் தான். எந்த ஸ்டேஜில் போடுறாங்கிறத பொறுத்து இருக்கு. ஸ்டேஜ் 2, ரெண்டாவது ஸ்டேஜோ மூணாவது ஸ்டேஜில் வர்றப்ப கண்டிப்பா மூட்டு மாற்று சிகிச்சை தான். 2க்கு பார்ஷியல், 3 4க்கு வந்து முழு மூட்டு மாற்று சிகிச்சை. உயர்தர தொழில்நுட்பம், உயர்தர உலோகங்கள், இதை வச்சு நீங்க பண்றப்ப கண்டிப்பா மனதில் தைரியத்தோட பண்ணுங்க. தைரியமா பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நீங்க பழையபடியே ரெக்கவரி ஆயிடலாம். என்ன heart problem, sugar, so pressure எல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் உரிய மருத்துவர்களிடம் பரிசோதனை செய்து அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா அந்த பயத்தையும் போக்கி உங்க வலியையும் போக்கி வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகும். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை.
எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.